நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைக்கு நம்முடைய ஒரு இவரை பார்க்கும்போது பிரீமியம் வீடியோ நேயர் சுதர்சன் guruji, உங்கள் பிள்ளைகள் பிறந்த அன்று முதலில் உங்கள் வாரிசுகளின் ஜாதகத்தை பார்க்கும்போது எப்படி உணர்ந்தீர்கள்? எப்படி இருந்தது உங்களின் உணர்வு? கொஞ்சம் பர்சனலான கேள்விதான், இருந்தாலும் எதுலேயுமே வந்து ஜோதிடத்தை பார்ப்பது தானே என்னுடைய வழக்கம். அப்ப இந்த ஒரு தனிப்பட்ட கேள்வியாக இருந்தாலும் கூட இதுலேயும் ஏதாவது என்ன ஜோதிட கருத்து பார்க்க முடியும், ஒரு வித்தியாசமான கேள்வியா இருக்கே அப்படிங்கிறதுனால தான் சுதர்சன் உங்களுடைய கேள்விக்கு இன்றைக்கு ஜோதிட ரீதியாக பதில் தரப்போகிறேன். அதாவது guruji, உங்கள் பிள்ளைகள் பிறந்த அன்று முதலில் உங்கள் வாரிசுகளின் ஜாதகத்தை பார்க்கும்போது எப்படி உணர்ந்தீர்கள்? எப்படி இருந்தது உங்களின் உணர்வு? ஜோதிடத்தை வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாத ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறேன். பெருமையாகவும் சில விஷயங்களை சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை. அதாவது ஜோதிடமே ஒரு முழு நேர கவனமாக ஆகிவிட்ட நிலையில, தொழில்னு கூட சொல்லக்கூடாது, முழு நேர உணர்வாகி விட்ட நிலையில ஒரு அதுக்காக வந்து இப்படித்தான் இதனாலதான் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். என்னமோ எனக்கு இது பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படி ஏதோ ஒன்று முழுமையாக பிடித்திருக்கிறதோ அதை போல எனக்கு இது பிடித்திருக்கிறது, அவ்வளவுதானே தவிர இதுல வந்து நான் எக்ஸ்ட்ராடினரி நீங்க எக்ஸ்ட்ராடினரின்னு சொல்ல விரும்பல. சிறு வயதிலிருந்தே அப்படியே ஜோதிடத்து மேல ஒரு விதமான ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, அன்பு, தாக்கம் எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க நீங்க. இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய பருவத்துல ஒரு அற்பாயுளில் இருக்க போகின்ற நன்றாக இருக்கக்கூடிய நிலையில் இருக்கின்ற ஒரு தம்பிக்கு ஒரு விதமான மரணம் ஏற்படுமே அப்படிங்கிறத கூட ப்ரெடிக்ட் பண்ணியிருக்க முடியாது. சில நிலைகளுக்கு அப்பால வந்து ஒரு காளியூர் ஐயா கிட்ட வந்து சில நேரம் கேட்டேன். காளியூர் ஐயாவை கூட, காளியூர் நாராயணன் ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட 70 வயது கடந்த முதியவர், 50 ஆண்டுகளுக்கும் மேலான ஒரு இதுக்கு சொந்தக்காரர். பரம்பரையே அவருடைய ஐயாவுடைய பரம்பரையே வந்து ஜோதிடத்திற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஒரு குடும்பம். ஜோதிடத்தையே ஒரு இதாக இருக்கிறவர். அவற்றை கூட நான் அவரோட ஒரு கிண்டலாக சொன்னேன், உச்சத்துக்கு வந்து விட்டீர்கள், இதுக்கு மேலே என்ன இருக்குது உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் அப்படின்னு சொன்னேன். இது வந்து நான் கேட்ட கேள்வி இல்லை, ஜான் எஃப் கென்னடி அமெரிக்க அதிபர் வந்து ஒரு கேட்ட கேள்வி. எதற்கு மேலே எனக்கு என்ன, அமெரிக்க அதிபர் உலகின் மிக சக்தி வாய்ந்த ஒரு பதவின்னு சொல்லப்படுகின்ற, உலகின் நம்பர் 1 அதிகார பதவி என்று சொல்லப்படுகின்றது அமெரிக்க அதிபர் பதவி. அந்த அமெரிக்க அதிபர் பதவியில் இருந்த ஒரு ஜான் எஃப் கென்னடியோட சொன்னார், இதுக்கு மேலே என்ன எனக்கு பிரமாதமான, எனக்கு என்ன எதிர்காலம் இருக்கு அப்படின்னு கேட்டார். அப்போது அவருக்கு 40 வயதோ 45 வயசோ தான். இதுக்கு மேலே எனக்கு என்ன எதிர்காலம் இருக்கு அப்படின்னு கேட்ட மாதிரி காளியர் ஐயா அவரோட கிண்டல் பண்ணேன் நான். அதாவது ஐயா உயரத்திற்கு உச்சத்திற்கு வந்து விட்ட சலிப்புத்தன்மை உங்களுக்கு வந்துருச்சு, என்னையா போயா அப்படின்ற மாதிரி சில நேரங்களில் பொது இடங்களில் பார்க்கும்போது ஒரு இதாக பேசுவாங்க. சகல விதத்திலும் வந்து ஒரு ஜோதிடத்தை இன்னொரு தளத்திற்கு சமூக ஊடகங்களில், சோசியல் மீடியாக்களில், காணொலிகளில் கொண்டு போனவர்கள், பத்திரிகைகளில் கொண்டு போனவங்க, மிகப்பெரிய பரம்பரைக்கு சொந்தக்காரர், ஜோதிட பரம்பரைக்கு. அவரே அப்படி சொல்லும்போது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை எல்லா நிலைமைகள்லையும் ஒரு உயரத்திற்கு போய்விட்டவர்களுக்கு வரும். அப்படியானா சில நிலைகளில் நம்முடைய குழந்தைகள், நம்முடைய இது எதிர்காலம் எப்படி இருக்குன்றது நம்ம இளமையிலேயே ஆராய்ச்சி பண்ணியிருப்போம். நான் சில வகையில் என்னுடைய நெருக்கமானவர்களுக்கு நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். நான் என்னை பற்றி சொல்லியிருக்கிறேன். இப்போ தான் வந்து என் ஜாதகத்தையே நான் பார்க்கறதில்ல, நடக்கிறதுனா இப்படி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சலிப்புத்தன்மை வந்துருச்சு. ஆனால் உங்களைப் போலவே நானும் வந்து ஒரு இளம் வயதில் இருக்கும்போது நான் எனக்கு என்ன நடக்கும், எனக்கு என்ன நடக்கும்னு நான் வந்து சில ஆய்வுகள்லாம் செய்திருக்கிறேன் இல்லையா? அந்த அடிப்படையிலேயே வந்து என்னுடைய சில பர்சனல் விஷயங்களை நான் வந்து என்னுடைய இத்தனாவது வயதிலிருந்து இது நடக்கும் இது நடக்கும். அதைத்தான் ஒரு தடவை ஒரு மிக முக்கியமான ஒரு நான் மிகவும் மதிக்கக்கூடிய ஒரு நண்பர் எழுத்துல வந்து என்னை கிண்டல் பண்ணும்போது, பார்த்துக்கிட்டே இருங்க, 43 வயசுக்கு அப்புறம் நான் பிரபலமான எழுத்தாளராக இருப்பேன், 43 வயதிற்கு பிறகு பிரபலமான எழுத்தாளராக தமிழ்நாட்டில் இருப்பேன். அப்போ நான் கெஸ் பண்ணது ஜோதிட எழுத்தாளர் கிடையாது, எல்லாருக்கும் சறுக்கும், யாருமே இங்கே கடவுள் கிடையாது. ஆனால் எழுத்தாளனாக வருவேன் அப்படின்னு நான் ப்ரெடிக்ட் பண்ணி இன்றைக்கு ஜோதிட எழுத்தாளனாக நான் இருப்பதே, எல்லாருமே அன்றைய காலகட்ட இளைஞர்கள் எல்லாமே எழுத்தாளர் சுஜாதாவின் சிஷ்யர்கள், மானசீக சீடர்கள். இன்றைக்கு எழுதி கொண்டிருக்கின்ற அனைவரும் ஏதோ ஒரு விதத்தில் அன்றைய எழுத்துலக ஜாம்பவானான எழுத்து சக்கரவர்த்தியான சுஜாதாவோட பிள்ளைகள்னே சொல்லிடுவேன். நாங்கெல்லாம் சின்ன வயசுல டீனேஜில் சுஜாதானா சுஜாதாவாகவே பத்திரிகை வித்த காலம். இப்போ அந்த மாதிரியான ஒரு காலகட்டங்களில் அவரை போன்ற ஒரு வெகுஜன எழுத்தாளராக வருவோம். ஏனென்றால் என்னுடைய தந்தை சிறுகதை எழுத்தாளராக, அன்றைக்கு பிரபலமான எழுத்தாளராக, குமுதத்தின் ஆரம்ப காலகட்டங்கள் எல்லாம் குமுதம் ஆனந்தவிகடனில் என்னுடைய தந்தையும் ஒரு பிரபலமான எழுத்தாளராகவே இருந்திருக்கிறார், சிறுகதை எழுத்தாளராக. அப்போ அவரை போல ஒரு எழுத்தாளர், எழுத்து ஆர்வம், எழுத்து தாகம் எனக்குன்னு இருந்தது. என்னுடைய எழுத்துக்கள் இன்றைக்கும் உங்களை வசீகரிக்கின்றன என்றால் அதற்கு அதை வந்து நான் இது 43 வயதிற்கு மேலே எழுத்துலகில் வருவேன் அப்படின்றது லைட்டாக ஸ்லிப்பாகி ஜோதிட எழுத்தாளராக வந்தேன். அந்தந்த காலகட்டத்திற்கேற்ப நம்ம இதை இது பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி என்னுடைய பர்சனல் லைஃப்ல சில விஷயங்களை நான் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறேன். எனக்கு எப்போ குழந்தைகள் பிறக்கும், எப்படி குழந்தைகள் பிறக்கும். சரி, பொதுவாக இதை வந்து குழந்தைகள் அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னாலே, குழந்தைகள் பிறக்கும் பொழுது அந்த குழந்தைகளுடைய ஜாதகத்துல பெற்றவர்களுடைய பாவகங்கள் மிகவும் அருமையாக இருக்க வேண்டும். 4 9ஆம் பாவகங்களும் சூரியனும் வலுத்திருக்க வேண்டும். அப்படி வலுத்திருக்கும்னா அப்படி வலுத்த குழந்தைகளுடைய குழந்தைகள் பிறப்பதற்கான சூழ்நிலை உங்க ஜாதகத்துல இருக்கணும்.
எனக்கு தாமதமான குழந்தைகள், எனக்கு 2 குழந்தைகள், இந்த சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களே என்னுடைய குழந்தைகள், சிறு வயதில் எடுத்தது தான். இப்போ இதோட பெரிய கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. என்னுடைய குழந்தை பெரிய குழந்தை இப்போ 8வது படிக்கிறா, பெண், மூத்தவள் பெண், சின்ன பையன் இப்போ 4வது போக போகிறான். நான் வழக்கம் போல் இப்போ ஸ்கூல் இல்லையே. சரி, இப்போ இந்த குழந்தைகள் தாமதமாகவே எனக்கு பிறந்த குழந்தைகள். ஏன் அப்படின்னு சொன்னால் இதை நான் உணர்ந்திருந்தேன். என்ன அப்படின்னு சொன்னால் தாமதமான திருமணம், தாமதமான புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது என்னுடைய ஜாதகத்தில் என்னுடைய சுபத்துவ பாவத்துவ இதற்கேற்ப என்னுடைய திருமணம் என்னுடைய சூரிய தசை சுக்கிர பக்தியில் நடக்கும்னு எங்கள் சித்தப்பா கமர்ஷியல் ஜோதிடர், கமர்ஷியல் ஜோதிடராகிய என்னுடைய சித்தப்பா, அந்த பகுதியின் பிரபலமான ஜோதிடராகிய என்னுடைய சித்தப்பா எனக்கு சூரிய தசை சுக்கிர பக்தியில் திருமணம் ஆகும்னு கணிச்சார். அப்போதே நான் அவர்கிட்ட சொன்னேன், இல்லை, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 10 வருஷம் கழிச்சு சந்திர தசை சுக்கிர பக்தியில தான் எனக்கு கல்யாணம் ஆகும். ஏன்னா செவ்வாயும் சனியும் பார்த்து கொள்வது, 7 கூடையவர் 12ஆம் இடத்தில் மறைந்து ராகுவோடு 22 டிகிரியில் இருக்கிறது. இது போன்ற நிலைமைகள் 7ஆம் இடத்துல வந்து அர்த்த சந்திரன் இருப்பது போன்ற அமைப்பில் எனக்கு சந்திரதசை சுக்கிர பக்தியில தான் கல்யாணம் நடக்கும்னே. சந்திரதசை சுக்கிர பக்தியில நான் அவர் சொன்னதை விட 10 வருஷம் கழிச்சு தான் எனக்கு கல்யாணம் நடந்தது. கல்யாணத்தன்னைக்கு எங்கள் சித்தப்பா சொன்னார், டேய் மகனே, இப்படியே சொன்னார், சந்திரதசை சுக்கிரபக்தியில தான் கல்யாணம் நடக்கும்னு சொன்னீங்களா, கரெக்டாக ஜோசியன்னா நீ தான்டா நிரூபிக்கிறேன். அப்பெல்லாம் நான் கமர்ஷியல் ஜோசியனே இல்லை. அதற்கப்புறம் 10 வருஷம் கழிச்சு தான் கமர்ஷியல் ஜோசியனா வர்றோம். அப்பவே வந்து அந்த அளவுக்கு என்னை விட வயதில் மூத்த என்னுடைய இவர்களில் கமர்ஷியல் ஆளுங்கிட்ட நான் தங்க மோதிரத்தால குட்டு வாங்கின கதையெல்லாம் வாங்கியிருக்கிறேன். நான் எங்கள் சித்தப்பாவே கமர்ஷியல் ஜோதிடர், அந்த பகுதியின் வெகு பிரபலமான ஜோதிடர். பார்க்க போய் இருப்பேன், பார்க்க போய் நிற்பேன். சின்ன அறையில் எல்லாருமே ஒரு 10 பேர் பார்ப்பாங்க இல்லையா, ஜோதிடம் பார்ப்பாங்கல்ல. ப்ரைவசி இல்லாமல் பார்க்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. ஒருத்தர் பின்னாடி இருப்பார், இவருக்கு பார்த்துட்டு வந்துடுறேன்றவாங்க. நான் போய் 10, 11வது ஆளாக உட்காந்துக்கிட்டு இருப்பேன். எல்லாம் முடிச்சுட்டு 6 மணிக்கு விளக்கு வைக்கிற நேரத்தில் எல்லாரும் கிளம்புற நேரத்தில் தான் கடைசி ஆள் போனதுக்கப்புறம் உள்ளே வர சொல்லுவார். உள்ளே வந்தோடனே என்னுடைய கமர்ஷியல் சித்தப்பா நான் உட்காந்தோடனே அவர் ஜாதகத்துக்கு அப்படியே விரிச்சு வைப்பார். டேய், இன்னைக்கு இந்த பிரச்சனை இப்படி இருக்குது, இப்படி இருக்குது சொல்லு அப்படின்னுவார். கொஞ்சம் கூட கொச்சப்பட மாட்டார். அவருடைய மகன், நான் அண்ணன் மகன், அவருடைய மகன் நான் என்பதில் அவர் பெருமிதம் கொண்டிருந்தார். என் மகனுக்கு வெளியில பெருமையாக சொல்லுவார். எங்கள் அப்பாவும் சொல்லியிருக்கிறாங்க, எங்கள் சித்தப்பாவும் சொல்லியிருக்கிறாங்க. ஏதோ ஒன்றில் அவன் வருவான், கரெக்டாக அவனுடைய ப்ரிடிக்ஷன்ஸ் வித்தியாசமாக இருக்கின்றன, ஆனால் அது சரியாக தான் இருக்குது, நம்ம மண்டைக்கு ஏற மாட்டேங்குதுன்னுவார். ஆக குழந்தைகள் விஷயத்தையும் நான் ஆரம்பத்திலே ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தேன் இந்த மாதிரி. அதாவது நம்முடைய ஜாதக அமைப்பில் எனக்கு 5 கூடையவர் உச்சம். இதுலையும் உங்களுக்கு நான் சொல்லித்தர்றதுக்கு தான் முயற்சி பண்ணுவேன். எனக்கு 5 கூடைய சுக்கிரன் உச்சம். என்னுடைய ஜாதக அமைப்புல 5 கூடைய சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். அப்ப அந்த 5 கூடைய சுக்கிரன் உச்சமாக இருக்கின்ற நிலைமையில குரு காரகனாகிய குரு ராகுவோடு இணைந்திருப்பதை போல தோன்றினாலும் 22 டிகிரி விளக்கத்திலிருந்து திரும்ப வந்து பரிவர்த்தனையின் மூலமாக தன்னுடைய வீட்டில் ஆட்சி நிலையை அடைகிறார். ஆகவே எனக்கு தாமதமான குழந்தைகள், ஆனால் நல்ல விதமான ஜாதகத்தை கொண்டு ஒரு சகல விதத்தையும் நேர்மையான முறையில் அனுபவிக்க, அடிக்கடி இந்த வார்த்தையை நான் சொல்லுவேன், இந்த நேர்மையான முறையில் அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல குழந்தைகள் எனக்கு பிறப்பார்கள். 2 குழந்தைகள், இதெல்லாம் நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதாவது மனைவி வந்து முதல்ல வந்து அந்த பரிசோதனை செய்வோம் இல்லையா, அவங்க வந்து கருவுற்று இருக்கிறார்களா அப்படிங்கிற பரிசோதனை பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த கருவுற்று இருக்கின்ற பரிசோதனை வந்து கன்ஃபார்ம் பாசிட்டிவ்னு சொல்லுவோம் இல்லையா. மனைவியை மருத்துவமனை கூட்டு போயிருக்கிறேன், அவங்க வந்து அந்த செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டு பாசிட்டிவ், உங்கள் மனைவி வந்து அவங்கக்கிட்ட தான் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ப்ரெக்னன்சியாக இருக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போவே நான் சொன்னேன், இது பெண் குழந்தை, இந்த குழந்தை உனக்கு பெண் குழந்தை, நமக்கு பெண் குழந்தை அப்படின்னு சொன்னேன். முதல்ல என் பெண்ணு தான் பிறந்தா. எனக்கு இந்த 2 குழந்தைகளையும் பிரசவம் பார்த்தவங்க ஒரே டாக்டர் தான், சகோதரி. ரொம்ப என்கிட்ட நெருக்கமாக என்கிட்ட உரிமையாக பேசுவார்கள். சேந்தமங்கலம் ராகவேந்திரா மருத்துவமனை, சேலம் அருகில் இருக்கின்ற சேந்தமங்கலம், நாமக்கல் மாவட்டத்துடைய சேந்தமங்கலம் ராகவேந்திரா மருத்துவமனையில் டாக்டர் சாந்தி கருணாநிதி அவங்க தான் என் மனைவியோட எங்கள் குடும்பத்துக்கே வந்து என்னுடைய ஒட்டுமொத்த 2 குழந்தைகளுடையும் பத்திரமா இவ்வளோ ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. 2 பேருக்கும் அவங்க தான் பிரசவம் பார்த்தாங்க, அவங்க தான் 2 பேருக்கும் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே பார்த்தது. என்னுடைய அந்த அந்த அவங்களுடைய மருத்துவமனையில் தான் சேந்தமங்கலம் ராகவேந்திரா மருத்துவமனை சாந்தி கருணாநிதி அவங்களுடைய இதில் தான் என்னுடைய 2 குழந்தைகளும் பிறந்தன. நம்ம ஒரு நிலைக்கு வரும்போது நிச்சயமாக அந்த ப்ரெடிக்ஷனை நம்மளால் பண்ணவே முடியும். ஏனென்றால் ராகுதசை குருபுக்தி, எனக்கு அவன் குழந்தை பிறக்க போகும்போது ராகுதசையில் குருபுக்தியில் எனக்கு இரண்டாவதாக ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்பது, அதாவது நம்மளையே நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியலன்னா அப்புறம் அடுத்தவங்களுக்கு நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ணி ப்ரெடிக்ஷன் சொல்லி என்ன பிரயோஜனம்? ஒரு முறை வந்து ஒரு உயர்நிலை வகுப்பில் கொஞ்சம் அகோரமூர்த்தி என்பவர் என்னுடைய சுபத்துவ சூட்சும ஒரு தத்துவங்களை சற்று அழகாக புரிந்து கொண்ட ஒரு அரசு ஊழியர் அகோரமூர்த்தி ஒரு உயர்நிலை வகுப்பில் அஸ்ட்ரோவிஷனுக்கு வகுப்புன்னு நினைக்கிறேன், அதில் கலந்துக்கிட்டார். அப்போ வந்து இந்த ராகுதசை குருபக்தி அல்லது ராகுதசை சுயபக்தியில் என்ன நடந்திருக்குன்றதை சில இதை ப்ரெடிக்ட் பண்ண சொன்னேன். எல்லாரும் தடுமாறினாங்க. என் ஜாதகத்தை இதில் போட்டுட்டு, அதாவது தெரியாத ஜாதகங்களை சொல்லிக் கொடுக்க மாட்டேன் இல்லையா, இந்த என்னுடைய ஜாதகத்தையே ப்ரெடிக்ட் போர்டில் எழுதி போட்டு இந்த தசாபக்திகளில் என்னென்ன நடந்திருக்குன்றதை சொல்லணும். அப்போ தான் how to ப்ரெடிக்ட்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டா தானே நீங்கள் பலன் சொல்ல முடியும் அப்படின்ற நிலைமையில.
சில நேரங்களில் என்னோட ஜாதகத்தையும் போடுவேன். ஏன்னா நான் பொய் சொல்ல மாட்டேன்ல எனக்கு சொல்லிக் கொடுக்கும்போது. அப்போ அவர்கிட்ட போடும்போது அவர் வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டு அப்படியே தடுமாறினார். அகோரமூர்த்தி அப்படியே நிறுத்தினேன். இந்த பாயிண்ட் நீங்கள் வந்தீங்கல்ல, அதுதான் உண்மை. எந்த நேரத்திலும் மனிதருக்கு தெரிந்த ஜோதிட உண்மையை சொல்ல தயங்கக்கூடாது. அதை முதல் கற்றுக்கங்க. நீங்கள் முதல் பாயிண்ட்டில் இப்படியும் இருக்குமா, guruji லைஃப்பில் இது நடந்திருக்குமா அப்படின்ற மாதிரி தடுமாறினீங்க. இல்லை, நீங்கள் பிடிச்ச பாயிண்ட்டு அந்த பாயிண்ட் எனக்கு நடந்தது, அதுதான் கரெக்டுன்னு அகோரமூர்த்தி அந்த இடத்துல பாராட்டினேன். அது அவருக்கு தெரியும், அவரும் பிரீமியம் வீடியோ நேயர் தான் தெரியும். ஆக சில நிலைகளில் நம்முடைய ஜாதகத்தையே நம்ம தெளிவாக ப்ரெடிக்ட் பண்ணுற சூழ்நிலைகளில் எல்லா விதமான அமைப்புகளும் நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்கப்படும், தெரிய வரும். சரி, இப்போ உங்கள் பாயிண்ட்டுக்கு வந்துடுவோம். குழந்தைகளின் வாரிசுகளின் ஜாதகத்தை பார்க்கும்போது எப்படி உணர்ந்தீர்கள்? அதாவது நான் ஏற்கனவே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறேன், எனக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல விதமான வாழ்க்கையை நேர்மையான முறையில் அனுபவிக்கக்கூடிய குழந்தைகள் தான் பிறக்கும் என்பதை ஓரளவிற்கு நான் வந்து இது பண்ணியிருக்கிறேன்னு சொல்றேன் இல்லையா? அதற்கு காரணம் என்னுடைய ஐந்தாம் அதிபதியாகிய மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கின்ற எனக்கு ஐந்தாம் அதிபதியாகிய சுக்கிரன் உச்சமான நிலைமையில என்னுடைய குழந்தைகள் ஓரளவிற்கு நல்ல விதமான வாழ்க்கை சூழலில் வாழ வேண்டும் என்கின்ற அமைப்பும் காரகன் பரிவர்த்தனையும் அந்த அமைப்பு வந்து நிச்சயமாக இருக்கும். சரி, இப்போ என்னுடைய முதல் குழந்தை, இதை எப்படி நான் வந்து கன்ஃபார்ம் பண்றேன்? இன்னொன்று சொல்லிடுறேன். என்னுடைய ரெண்டு குழந்தைகளும் சிசேரியன் அல்ல, என்னுடைய ரெண்டு குழந்தைகளும் நார்மல் டெலிவரி. அந்த சகோதரி, நான் எப்படி நீங்க நினைக்கிறீங்க ஏதாவது இதா இருக்குமா? சகோதரி டாக்டர் சாந்தி கருணாநிதி சேந்தமங்கலம் அவர்கள் சொல்லும் போதே வந்து நீங்கள் என்ன வேணால் டைம் கொடுங்க, அந்த டைமுக்கு நான் வந்து சிசேரியன் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லும்போது நான் ரெண்டு பேரையுமே நான் மறுத்திருக்கிறேன். இல்லை, இவர்கள் இருவருமே நன்றாக நல்ல லக்கணம்ல இந்த டைம்ல தான் பிறப்பாங்க. நான் சொன்ன டைம்ல முன்பின் 20 நிமிடங்கள்ல நான் சொன்ன லக்னங்கள்ல தான் என் குழந்தை பிறந்தது. ரெண்டு குழந்தையும் பிறந்தாங்க. இது நான் பெருமைக்குன்னு சொல்ல, இது என்னுடைய பெருமை நிச்சயமாக அல்ல, வேத ஜோதிடத்தின் பெருமை. நான் எந்த நேரத்தில் சிசேரியன் கிடையாது டாக்டர், நார்மல் டெலிவரியே பிறப்பாங்க, நார்மல் டெலிவரி கூட இந்த லக்கணத்துல தான் குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி என்னுடைய மிதுன லக்கணத்திலேயே என்னுடைய மகன் மிதுன லக்கணத்துல பிறந்தான், என்னுடைய மகள் சிம்ம லக்கணத்துல பிறந்திருக்கிறார். ஆக இந்த அமைப்பு எப்படி வருதுன்றதை நம்மளும் கெஸ் பண்ண முடியும். ஒவ்வொரு வீடியோக்குள்ள சொல்லியிருக்கிறேன், ஒரு பேசிக் விஷயங்கள், ஒரு அடிப்படை நிலையிலிருந்து சில நேரங்களில் பார்க்கும்போது இந்த அளவுக்கு நீங்க வந்துட முடியும். ஒரு 30-40 வருட அனுபவத்துல நிச்சயமா வர முடியும். ஜோசியம் ஒன்றும் அப்படி ஒன்றும் கண்கட்டு வித்தையெல்லாம் கண்டிப்பா கிடையாது. It's a calculations. இது வெறும் கணித சமன்பாடுகள் அடங்கிய ஒரு சாதாரண விஷயம்தானே தவிர jothidam இதுல பெருமைப்பட்டுக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி என் புள்ள பிறந்தது அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிறதுக்குலாம் இங்க ஒண்ணுமே இல்லை. ஒரு நிலைக்கு நீங்கள் வரும்பொழுது இதை உணர்வாகவும் இதாகவும் புரிஞ்சுக்குவீங்க. எப்படின்னா, சரி, அப்ப பொதுவாக ஒரு குழந்தைகள் எப்படிப்பட்ட நிலைமையில பிறந்தா தாய் தகப்பன் நல்லா இருக்கும், அந்த மாதிரியான குழந்தைகள் தாய் தகப்பனுக்கு பிறக்கணும்னா அது மாதிரியான அமைப்புகள் எப்படி இருக்குன்றதை இப்ப சொல்லிட்டேன். தகப்பனாகிய எனக்கு ஐந்தாம் இடம் உச்சம், ஐந்தாம் காரகன் பரிவர்த்தனை என்கின்ற நிலையிலும் 5ஆம் இடத்திற்கு எவ்விதமான பாவத்துவ அமைப்புகளும் இல்லாத நிலைமையில, அதான் ரொம்ப முக்கியம். பாவத்துவம் சுபத்துவம் அப்படிங்கிறத வந்து மிக தெளிவான சில நிலைக்கு கொண்டு வந்துருவேன். 5ஆம் அதிபதி 5ஆம் இடம் இவைகள் பாபத்துவமாக இல்லாத நிலைமையில குழந்தைகள் ஓரளவிற்கு நல்ல குழந்தைகள். நமக்கு ஒன்றும் ராகுல் காந்தியோ ஒரு மன்னருடைய பேரன் அமைப்போல நமக்கு பிறக்க போறதில்லை. நமக்கு வந்து நம்ம தகுதிக்கு ஏற்றாற் போல, நம்முடைய வசதிக்கு ஏற்றாற் போல, நம்முடைய புத்திசாலித்தனத்திற்கு ஏற்றாற் போல ஒரு புத்திசாலி குழந்தைகள் பிறக்கும். இதை ஒன்று கவனிச்சிருக்கிறீங்களா? செவ்வாய் வலுத்த குடும்பங்களில் செவ்வாய் வலுத்த மருத்துவம், ரியல் எஸ்டேட் இது மாதிரியான குழந்தைகளே பிறக்கும். ஒரு சாஃப்ட்வேர் அமைப்புகளில் இருக்கக்கூடிய அமைப்புகளை பார்த்தீங்கன்னா புதன் வலுத்தவர்களுக்கு புதன் வலுத்த குழந்தைகளை, எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் புதன் அமைப்புகள் தான் சுபத்துவம். என்னுடைய மனைவியும் கணிதம், கணித கம்ப்யூட்டர் இந்த சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் இருந்தவங்க. அப்போ அவங்களுக்கும் எனக்கும் புதன் வலுத்திருக்கிறார். அப்போ புதன் வலுத்த குழந்தைகள் தான் பிறக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதை வந்து என்னுடைய பர்சனல் கேள்வியாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும், பர்சனல் கேள்வியாக நீங்கள் கேட்டுட்டாலும் சில விளக்கங்களை நான் இப்படித்தான் தருவேன். ஆக அந்த அடுத்து இந்த நிலைமையில இப்போ என்னுடைய மகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா, என்னுடைய மகள் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கிறார். லக்னத்தின் அதிபதியான சூரியன் நீச்சம் மற்றும் நீச்சபங்கம், சந்திர பூரண சந்திர அதியோகத்தில் பிறந்திருக்கிறார். அதாவது ஐப்பசி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்து, ஐப்பசி மாச பௌர்ணமிக்கு அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்தில் என்னுடைய மகள் பிறந்திருப்பார். சந்திரன் உச்சமாக இருப்பார். சந்திரனுக்கு நேர் 7 கீழே இங்கே வந்து 6ஆம் இடத்துல, அதாவது நீச்சமான நிலையில சூரியன் நீச்சம்னா கூட ஐப்பசி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு வந்துட்டாலே சூரியன் நீச்சம் இல்லைன்னு நான் சொல்லுவேன். அந்த அமைப்பின் கீழே சந்திரனுக்கு 6ஆம் இடத்துல சூரியன் புதன், சந்திரனுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய், சந்திரனுக்கு 8ஆம் இடத்துல குரு சுக்கிரன் என்கின்ற பூரண சந்திர அதியோக அமைப்புல என்னுடைய பெண் பிறந்திருப்பார். தற்போது அவருக்கு ராகு தசை நடந்து கொண்டிருக்கிறது. ராகு வந்து மகரமான இது கும்பமான மகரமான 6ஆம் இடத்துல இருப்பார். ராகு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். சனி வந்து லக்னத்தில் இருப்பார். இங்கே வந்து 5ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் அமர்ந்து நீச்சபங்க நிலையில் சூரியன் அமர்ந்து சூரிய தசையே வராம, ஏன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் தானே பிறந்திருக்கிறார். சூரிய தசை வந்தால் பிரச்சனை தான். சூரிய தசை என் மகளுக்கு 115 வயசுல வரும். வந்தா வந்துட்டு போகுது. 115 வயசுல நான் இல்லை போங்க. சூரிய தசை வராத ஒரு நிலையில சந்திர செவ்வாய் ராகு குரு சனி தசைகளை பார்க்க போகிறார். லக்னத்தில் சனி இருக்கிறது. 5ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு வந்து பூரண அமைப்புல என்னுடைய மகளுக்கு இது பார்க்குது. என்ன பார்க்குது? குரு வந்து சனியை பார்க்கிறார். ஆக என்னுடைய சுபத்துவ அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல சந்திர அதியோகம் முழுமையாக இருக்கின்ற அமைப்பு. சந்திர அதியோகத்தில் இதில் செவ்வாய் கூட அஸ்தமனமாயிருப்பார், சூரியன் கூட 7ஆம் இடத்துல. ஆக இதை பார்த்தீங்கன்னா நான் சொல்லுகின்ற இந்த அமைப்பு அப்படியே என்னுடைய மகளுக்கும், என்னுடைய மிதுன லக்னத்திற்கு என்னுடைய மகள் சிம்ம லக்னமாகி லக்னாதிபதி நீச்சமானாலும் சந்திர அதியோக அமைப்பில் லக்னாதிபதியின் தசை வராத ஒரு சில நிலைகளில் லக்னம் சுபத்துவமாகி அடுத்தடுத்து வரக்கூடிய லக்ன அமைப்புகள் சுபத்துவ அமைப்பில் இருக்கும். நான் சொன்ன நேரத்திற்கு 20 நிமிடம் முன்பே பிறந்து விட்டார் என்னுடைய மகள். நான் நள்ளிரவு, ரெண்டு பேருமே நள்ளிரவு 1 மணி போல சுமார் பிறந்தவங்க. அந்த நேரத்தில் இந்த நேரத்தில் தான் பிறப்பாங்க டாக்டர். நான் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தேன், இன்றைக்கி நைட் எப்படியும் குழந்தைங்க பிறந்துருவாங்க. ஆமாம் அப்படி தான் இருக்குது, அல்லது காலையில் ஆகும் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. நம்ம டாக்டர் பேரையே சொல்லிட்டேனே எந்த ஆஸ்பத்திரின்னு. அப்போ நான் வந்து அந்த 1:30 டைம்னு சொல்லும் போது அந்த டைமுக்கு தான் என் மகள் வந்து நான் 1:30ன்னு 1:20 1:30க்கு பிறப்பாங்க, 1:30 மணிக்கு அப்படின்னு நான் சொல்லும் போது என்னுடைய மகள் வந்து 1:06க்கு பிறந்தார். அப்போ நள்ளிரவு வந்து ஒரு 20 நிமிஷம். அதே மாதிரி தான் என்ன 1 மணிக்கு பிறப்பார் அப்படின்னு என்னுடைய மகனுக்கு சொல்லும் போது இதில் வந்து மகன் வந்து 1:20க்கு பிறந்தார். சரி, இந்த அமைப்புகளில் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், சந்திரன் உச்சம், 4ஆம் அதிபதி 4ஆம் வீட்டிலேயே இருக்கிறார். ஆக என்னுடைய மகளின் ஜாதகத்தில் தாயை குறிக்கின்ற அமைப்பு மிக அற்புதமாக இருக்கிறது. சிசேரியனில் கூட நான் இப்படித்தான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன், சிசேரியன் கூட இப்படித்தான் நான் டைம் குறிக்கிறேன். 4ஆம் அது ஏன்னா ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைய ஒரு 20 வயசு வரைக்கும் நம்முடைய கலாச்சாரத்தின் அமைப்பில் பொத்தி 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 வளர்த்து தான் கிரவுண்டில் கொண்டு வந்து விளையாட விடுறோம். வாழ்க்கை எனும் கிரவுண்டில் ஒரு குழந்தைய யாருமே இதாக விட்டுறதில்லை. அட்லீஸ்ட் ஒரு 18 வயசு வரைக்குமாவது பெண் குழந்தையாக இருந்தாலும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் கல்வியை கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து வாழ்க்கை முழுவதுமே வந்து அவர்களுக்காக வாழ்ந்து அனைத்தையும் அவர்களுக்காக அர்ப்பணித்து அப்படி கொண்டு வந்து விடுறோம் இல்லையா? அந்த 18-20 வயசு வரைக்கும் அவர்களை வளர்த்து அந்த கிரவுண்டில் விடுற வரைக்கும் நம்ம வந்து கைகாலோட நல்லா இருக்கணும் இல்லையா? அப்போ எந்த குழந்தையின் 4 9ஆம் பாவகங்கள் வலுத்திருக்குதோ சிசேரியனுக்கு அப்படித்தான் டைம் குறிக்கணும். சிசேரியனுக்கு அப்படித்தான் டைம் குறிக்கணுன்றதை சிசேரியன் டைம்லேயே கொடுத்துருக்கிறேன். என்னுடைய குழந்தைகள் சிசேரியனில் பிறக்கல. ஆனால் நீங்கள் நினைக்கிற அந்த அமைப்பை நான் ஜோதிட ரீதியாக சொல்லும் போது 4 9ஆம் அதிபதிகள் வலுத்து என்னுடைய மூத்த பெண், என்னுடைய பெண்ணின் ஜாதகத்தில் அவருக்கு சிம்ம லக்னமாகி 4 9ஆம் அதிபதியாகிய செவ்வாய் 4ஆம் வீட்டிலேயே வலுத்து அமர்ந்து நேர் 7 7 பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கின்ற ரோகிணி நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்ற சந்திரனின் பார்வையால் சுபத்துவமாக இருக்கிறார். simmam சனியின் அமைப்பில் இருந்தால் கூட குருவின் பார்வையில் simmam சுபத்துவமாக இருக்கிறது. ஆக 4ஆம் அதிபதி வலுத்திருக்கிறார், 9ஆம் அதிபதி வலுத்திருக்கிறார். சூரியன் நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கு அமைப்பிலையும் simmam வலுத்திருக்கிற அமைப்பில் நான் அவரை நன்றாக வளர்த்து அவருக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறேன். பையனை அப்படியே வந்துட்டீங்கன்னா பையன் வந்து என்னுடைய மகன், ஒரே மகன் ஒரே பெண். அந்த பையனுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிசேரியனுக்காக தான் இதை சொல்றேன் நான். அப்போ அந்த அமைப்பில் என்னுடைய மகனும் என்னை போலவே மிதுன லக்னமாகி, மிதுன லக்னம், 2இல் சுக்கிரன், 4இல் சூரியன் புதன் சந்திரன், 4இல் லக்னாதிபதி உச்சம், 4இல் சூரியன் புதன் சந்திரன். இதுலேயே என் மகன் என்ன வருவான்றதை நீங்கள் கண்டுபிடிச்சலாம். என் மகளும் மகளும் என்ன விதமான சுபத்துவ அமைப்பில் வருவாங்கன்றதை நான் இப்போவே துல்லியமாக கணக்கு போட்டு வச்சிருக்கிறேன். இது பெருமைக்காகலாம் சொல்லல, இந்த நிலைமையில தான் அவங்க படிப்பாங்க. எத்தனையோ குழந்தைகளுக்கு நான் சொல்லும்போது என்னுடைய குழந்தைகளுக்கு நான் சொல்லணும் இல்லையா? அப்போ எத்தனையோ பேர் என்னை நம்பி என்ன கேட்குறீங்க, +2 படிக்க போறா என்ன, எடுத்த உடனே அடித்து சொல்லுவேன், இந்த பெண் குழந்தைகள் இப்படி இதை இந்த ஆண் இந்த குழந்தை இதில் தான் படிக்குதுன்னு. இது வரைக்கும் பரம்பொருளின் அருணால் ஒன்றும் கூட மிஸ் ஆகலை. இந்த குழந்தை இதை தான் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்குன்னு. ஒரு தடவை சன் டிவியில் வந்து ஒரு செக்கிங், சன் டிவியில் வந்து ஒரு தடவை வந்து இவர் அந்த இடத்துல இருந்த ஒருத்தர் ஒரு இந்த குழந்தைகள் என்ன படிக்குது அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்கும்போது அவருடைய 2 குழந்தைகள் என்ன பாடப்பிரிவில் படித்து கொண்டிருக்கிறார்கள், கல்லூரியும் +2ன்றதை சொன்னேன். அப்படியே அசந்து போய் நின்னார். பெருமைக்காக சொல்லலை, நம்முடைய சுபத்துவ பாவத்துவ சுற்றுமூல கோட்பாட்டு தேரின் உண்மைத்தனம் இது. சன் டிவியில் ஒரு பொறுப்பில் இருக்கின்ற ஒருவர் அப்படியே ஜாதகத்தை கொடுத்து, guruji வெளியில போய் அவர் சொன்னது, இந்த மனுஷன் என்னை தவிர இந்த இடத்துல என் குழந்தைகள் என்ன படிக்கும்ன்றத சொல்வதற்கு ஆளே இல்லை. எடுத்த உடனே என்னுடைய குழந்தைகள் என்ன படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்ட்டு அந்த பாடப்பிரிவின் உட்பிரிவை கூட சொன்னாரே. பயங்கரமான ஆள். இதை வந்து நான் பெருமைக்காக சொல்றேன், நிச்சயமாக நம்முடைய சுபத்துவ பாபத்துவ தன்மை அமைப்புல சொல்ல முடியும். ஆக இந்த அமைப்புல என்னுடைய இளைய மகன், இரண்டாவது மகனுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, மிதுன லக்னம், 2இல் சுக்கிரன், 4இல் சூரியன் புதன் சந்திரன், 5இல் செவ்வாய் சனி, 5இல் செவ்வாய் சனி, 6இல் ராகு, 12இல் குரு கேது. இப்போ இதில் பார்த்துட்டீங்கன்னா மகளுடைய ஜாதக அமைப்பை போலவே 4ற்கும் 4ஆம் அதிபதியும் உச்சம், 9ஆம் அதிபதியும் உச்சம். 4ஆம் அதிபதியாகிய தாயாரை குறிக்கின்றவர் இவர் யாரு? புதன் உச்சமாக இருக்கிறார். காரகனாகிய சந்திரன் அமாவாசையிலிருந்து வெளியில வந்துட்டு குருவின் பார்வையில் இருக்கிறார். 12ஆம் இடத்துல குரு பார்வை இருக்கிறாரா? அப்ப பாருங்க, என்னுடைய குழந்தை மூத்த குழந்தையை போலவே இரண்டாவது மகனுடைய ஜாதகத்திலையும் 4ஆம் அதிபதியும் உச்சம், காரகன் திக்பலமாகி குருவின் பார்வையில் இருக்கிறார். அப்போ ஒரு நல்ல தாயார் அமைப்பு, நன்கு வளர்க்கப்படுகிற சூழல் இந்த குழந்தைக்கு வந்துருதா? இவனும் வந்து அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவன் தான். அப்ப இவனுக்கும் சந்திர தசை தான் ஆரம்பம். அடுத்து 9ஆம் அதிபதி உச்சம். என் மகனின் ஜாதகத்துல 9ஆம் அதிபதியாகிய சனி உச்சம். அந்த 9ஆம் அதிபதி உச்சமாகி சூரியனும் குருவின் பார்வையில் இருக்கிறார். சூரியன் திக்பலம் இழந்திருக்கிறார், ஆயினும் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆக காரகர்கள் ஆதிபத்திய ரீதியிலானவர்கள் அனைவருமே 4 9 கூடியவர்கள் வலுத்திருக்கிறார்கள். இதை நான் எதிர்பார்த்தேன். ரெண்டாவது குழந்தை பிறக்கும்போது கூட மிதுன லக்கணத்தில் இந்த நேரத்தில் தான் குழந்தை பிறக்கும் டாக்டர். ஆனால் கடைசி நேரத்தில் சிசேரியன் பண்ணிடலாமா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தபோது கூட எல்லா டாக்டரும் நல்ல அமைப்பில் தான் பிறக்கும், நீங்களே வேணால் கான்ஃபிடென்ட்டாக இருந்து இருந்து பாருங்க. மிட் நைட்டுன்றதுனால கொஞ்சம் டாக்டர், என்னுடைய சகோதரி டாக்டர் சாந்தி கருணாநிதி யோசனை பண்ணாங்க. அப்புறம் இல்லை பரவாயில்ல என்னன்றதை பார்த்துலான்னாங்க. அப்புறம் அவங்களே கூப்பிட்டு குழந்தை பிறந்த உடனே உடனே அப்படியே கொண்டு வந்து கொடுப்பாங்க எங்க இல்லை அப்படியே இருந்தால் அப்படி ஜோசியரே அப்படியா அப்படின்னு முதல்ல பிறந்த உடனே குழந்தையில என் கையில தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க, வெளியில் அரைக்கு வெளியில் இருந்த. ஆக நான் சொன்ன லக்னத்திலேயே நான் சொன்ன இதில் பரம்பொருள் ஆசீர்வாதம் பண்ண ஒரு அமைப்பில் குழந்தைகள் பிறந்தன. அந்த குழந்தைகள் பிறக்கும்போது ஒரு சாதாரண தகப்பனா எத்தகைய மனநிலைமை இருக்குமோ அந்த அமைப்பு தான். எதையுமே நீங்கள் கேட்டிருந்த கேள்வி வேறு, நான் சொன்ன பதில் வேறு. எதையுமே ஜோசியமாக தானே யோசிக்க தோணுகிறது. ஆக இதை வந்து இப்படி பண்ணிக்கலாம். ஒரு சிசேரியன் குறிக்கும் போது கூட முதல்ல குழந்தையின் நலம், அதை விட 20 வயது வரைக்கும் அதை வளர்க்கின்ற தாய் தகப்பனுடைய நிலை, அந்த அந்த காரகர்கள் வலுவாக இருக்கும் பொழுது இதுதான் சிசேரியனுக்கான ஒரு உண்மையான அமைப்பு. அப்பா அம்மா வலுவாக இருந்தால் தானே நம்ம வந்து அனைத்தையுமே செய்து கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையும் இருக்கிறது இல்லையா? இந்த அமைப்புகளையும் சொல்லி நார்மலாகவே பிறந்த என்னுடைய குழந்தைகள் 4ஆம் அதிபதியும் உச்சம், 9ஆம் அதிபதியும் உச்சம், 4ஆம் அதிபதிக்கு குரு பார்வை, 9ஆம் காரகனுக்கு குரு பார்வை என்கின்ற நிலைமையில என்னுடைய இரண்டாவது மகன் பிறந்திருக்கிறார். அவருக்கும் புதன் தான் அதிக சுபத்துவம், புதன் அமைப்புகள்லாம் மிகுந்த வலுவாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. ஆகவே பொதுவாகவே தாயும் தகப்பனும் எந்த ஜாதக டாக்டருக்குள்ள டாக்டராக இருக்கிறது காரணம் தான். அரசு ஊழியருடைய மகன் அரசு வேலைக்கு ஆசைப்படுறது காரணம் தான். தாய் தந்தையர் செவ்வாய் வலுத்திருந்தால் குழந்தையும் செவ்வாய் வலுத்த நிலையிலேயே பிறக்கும். தாய் தந்தையருக்கு சூரியன் வலுத்து அரசு ஊழியராக இருந்தால் அவருடைய சூழலும் அப்படியே வந்து அரசு ஊழியராக தான் வருவார். இது வந்து ஒரு பொதுவான விஷயம். ஒரு 70% பேருக்கு இது பொருந்தத்தான் செய்யும். சரி, மற்ற நிலைகளை வந்து வேறு சில வீடியோக்களில் பார்க்கலாம். கொஞ்சம் பர்சனலாக கேள்வி கேட்டிருந்தீங்க, இருந்தாலும் நான் அதை வந்து ஜோதிட ரீதியிலான உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். திருப்தின்னு நினைக்கிறேன். யார்? சுதர்ஷன், வாழ்த்துக்கள், நன்றாக இருப்பீர்கள். கேள்வி வந்து உங்களுக்கு இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள், எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.